பிரித்தானியாவில் மருத்துவ பீட மாணவனான தமிழ் இளைஞன் ஒருவர் மலையிலிருந்து தற்செயலாக வீழ்ந்து மரணித்துள்ளார். வேல்ஸ் பகுதியிலுள்ள மிக உயரமான மலையான ஸ்னோடன் மலையேற்றத்தின் போது வழி தவறி சென்ற நிலையில் மலையின் உச்சியிலிருந்து வீழ்ந்துள்ளார். தெற்கு சசெக்ஸ் பகுதியைச் சேர்ந்த இருபது வயதான ஜான் அரவிந்த் என்ற தமிழ் இளைஞனே இவ்வாறு மரணித்துள்ளார். மலை உச்சியிலிருந்து சுமார் ஐநூறு அடி ஆழத்தில் விழுந்து மரணித்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனது குடும்பத்தாரோடு ஸ்னோடன் மலைக்கு மலையேற்ற பயணத்தை அரவிந்த் மேற்கொண்டார். மோசமான வானிலை காரணமாக பெரும்பாலான குடும்ப உறுப்பினர்கள் பாதியிலேயே திரும்பிவிட்ட நிலையில் அரவிந்த் மட்டும் சிகரத்தை நோக்கி தனித்து சென்றுள்ளார். சிறிது நேரத்தில் அரவிந்த் தனது குடும்ப உறுப்பினர் ஒருவருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வழி தவறி சென்றுள்ளதாக பதற்றத்தோடு தெரிவித்துள்ளார். சில மணி நேரத்தில் அரவிந்தை தொடர்பு கொள்ள முடியவில்லை என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய ஹெலிகாப்டர் மற்றும் மலையேற்ற மீட்பு குழுக்கள் தீவிர தேடலில் ஈடுபட்டன. மறுநாள் அரவிந்தின் உடல் சிகரத்திலிருந்து சுமார் ஐநூறு அடி ஆழத்தில் கண்டெடுக்கப்பட்டது. தலையில் ஏற்பட்ட காயம் காரணமாகவே அவர் மரணித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரவிந்தின் திடீர் மறைவு அவரது குடும்பத்தினர் மற்றும் சக மாணவர்கள் மத்தியில் ஆழ்ந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.